Ma'am, திராவிட கட்சியான திமுக ஆட்சி பொறுப்பேற்று 3 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளது. நிறைய சாதனைகளை பேசியாச்சு, நிறைய வேதனைகளை பார்த்தாச்சு. இருந்தாலும் தமிழக அமைச்சரவையில் மீண்டும் ஒரு மாற்றம் வருவதற்கான சாத்தியக்கூறு தென்படுகிறது அப்படிங்கிற ஒரு வார்த்தைகள் ஊடகங்கள்ல அடிக்கடி தென்படுது. அதுவும் ஜூன் 4க்கு பிறகு கண்டிப்பாக மாற்றங்கள் ஏற்படலாம்னு அடித்து சொல்றாங்க.
எது டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் ஆயிடுவாரா உதயநிதி?
தெரியல மேடம், நீங்க தான் எங்களுக்கு சொல்லணும்.
இல்லன்னா யாராவது இப்ப வந்து ஒருத்தர் உள்ள இருக்காரு பாருங்க, அந்த மாதிரி யாராவது திருப்பியும் 4-5 பேர் உள்ள போனா மாற்றங்கள் ஏற்படதான் ஏற்படும். வாய்ப்பு இருக்குல்ல சுபா? அந்த மாதிரி என்ன நம்மளுக்கு தெரியலையே. எய்தர் அவங்களுடைய சுய லாபத்துக்காக இருக்கும், பையனை கொண்டு வரணும், அந்த மாதிரி அவங்க அவங்க பையனை கொண்டு வரதோ இல்ல அந்த மாதிரியான லாபமா இருக்கும். இல்ல வேற வழி இல்ல, அவங்களுடைய ஊழல்கள் எல்லாம் அம்பலம் ஆயிடுச்சு அப்படின்னு வரும்போது அப்ப அதை வெளிக்கொண்டு வரும்போது நேச்சுரலி இவங்க வந்து வேற மாத்தி தான் ஆகணும். சோ இது ரெண்டுத்துல ஏதாவது நடந்தா அதுவும் நடக்கும் அப்படின்றது என்னோட கருத்து.
அரவிந்த் கெஜ்ரிவால் கைது, அதை தொடர்ந்து ஜூன் 1, அதாவது கிட்டத்தட்ட அவர் அந்த தேர்தல் பரப்புரை முடியும் வரைக்கும் அவருக்கான ஜாமீன். அவர் வெளியில வந்தோடனே அவருடைய இல்லம்னு குறிப்பிடப்பட இடத்துல நடந்த சுவாதி மலிவால் அவர்களினுடைய அந்த அவர் மேல தொடுக்கப்பட்ட அந்த ஒரு தாக்குதலாக இருக்கட்டும், இல்லைன்னா அதை தொடர்ந்து அது ஏன் வந்து பெரிய அளவுல வெளியில வரலங்கிறதாக இருக்கட்டும், அதை தொடர்ந்த பிரச்சாரங்களில் கெஜ்ரிவால் முன்னெடுக்கும் வார்த்தைகளாக இருக்கட்டும், இது எல்லாம் அந்த INDI கூட்டணி எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறதுங்கிறத காட்டுது மேடம்.
சீரியஸ்லி இது வந்து நிர்மலா சீதாராமன் மேம் கூட வந்து இதை பத்தி பேசியிருக்காங்க. ஏன் எதுவுமே இதை பத்தி பேசவே இல்லை, ஏன் வந்து கெஜ்ரிவால் வாய் மூடிட்டு இருக்காரு? என்ன கெஜ்ரிவால் என்னங்க அவரை போர்ட்ரே பண்ணிக்கிறாரு? நான் நல்லவன், நான் ஊழலே பண்ணாதவன், நான் ஒரு பார்ட்டி வித் டிஃபரன்ஸ், இப்படிதானே போர்ட்ரே பண்ணிக்கிட்டாரு. இப்ப ஊழல் இல்லை நீங்க அப்படின்றத ப்ரூவ் பண்ணிட்டீங்க, ஜாமீன்ல வெளில வந்து பாருங்க கலிகாலம் எப்படி எந்த அளவுக்கு வந்து கடவுள் வந்து பாத்துட்டு இருக்காருன்னு பாருங்க. வெளியில வந்து ஜாமீன்ல இருந்து வெளில வந்து நீங்க பரப்புரை பண்ற அளவுக்கு தான் உங்களோட நிலைமை இப்ப இருக்கு. சோ இப்ப நீங்க பெண்களுக்கு சரி மதிக்கல, அவங்கள வந்து நீங்க வந்து உதாசீனப்படுத்துறீங்க. இல்ல உதாசீனப்படுத்துறது கூட ஓகேங்க, நீங்க வந்து பொறுப்பு கொடுக்கல, இல்ல வந்து ஏதாவது தவிர்க்கிறீங்க, முன்னுரிமை கொடுக்க, அதெல்லாம் கூட ஓகே. ஆனா இருக்கிற எம்பிய நீங்க இந்த அளவுக்கு மோசமான அவங்க சொல்றதெல்லாம் அவங்க வந்து சொல்றாங்க, என்னோட செஸ்ட்ல மிதிக்கிறாரு காலால, வேற இடத்துல என்ன காலால மிதிக்கிறாங்க, என்னோட அதாவது சொல்லக்கூடிய முடியாத அளவுக்கு வந்து அவங்க சொல்றாங்க, இந்த என்னுடைய பாகங்கள்ல எல்லாம் காலை வச்சு மிதிக்கிறாரு, வேண்டாம் வேண்டான்னு கத்துறேன், ஆனா என்ன அவர் வந்து பண்றாரு. இதெல்லாம் என்ன என்ன எந்த அளவுக்கு இந்தியா வளர்ந்திருக்கு, எந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு அம்பாலும் சரி, ஒரு தாயாரும் ஒரு காடஸா நம்ம வந்து இன்னும் கடவுளா நம்ம கும்பிட்டுட்டு இருக்கோம். இந்த அளவுக்கெல்லாம் இருக்கும்போது ஒரு பெண், அதுவும் எம்பி, அதுவும் தலைநகரத்துல இந்த மாதிரி ஒரு அவலம் நடந்தது அப்படின்னா என்ன அர்த்தம்? இதே bjp ஆட்சியில அந்த இடத்துல இருந்தா இந்த இது நடந்திருக்குமா? சோ மக்கள் வந்து டெஃபினெட்லி மக்கள் should get aware. இது வந்து நீங்க ஓட்டு போட போறது லோக்சபா தான். ஆனா மாநில தேர்தலையும் இனிமே இந்த ஏஏபி ஆப் அப்படின்ற இது வந்து வரக்கூடாதுன்றது மக்கள் ரொம்ப தெளிவா இருக்கணும். அவங்களே அவங்களுக்கு ஆப் வச்சுக்கிறாங்க அந்த கட்சி. தேவை இல்லாத என்ன இடத்துல, அதுவும் பெண்கள் கிட்ட நீங்க போய் சீண்டிட்டா அப்புறம் நீங்க நல்லா இருக்க முடியுமா உங்களால? கண்டிப்பா அதுக்கான பலன் நீங்க அனுபவிச்சுதான் ஆகணும். ஸோ it is ரொம்ப ரொம்ப வன்மையா கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இது. வந்து நிஜமாவே அந்த ஏஏபில இருக்கிற பெண் நிர்வாகிகள், மந்திரிகளா இருக்கட்டும், எம்எல்ஏ, அவங்கெல்லாமே வந்து இதுக்கு போர்க்கொடி தூக்கி ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்கணும்னு நான் சொல்லுவேன். நம்மளால என்ன பண்ண முடியும்? நம்மளால இந்த மாதிரி வீடியோல பேச முடியும், ஒரு கருத்து தெரிவிக்க முடியும், இல்ல சோசியல் மீடியால கருத்து தெரிவிக்க முடியும். பட் ஆனா அங்க
மேம், இதற்காக இருக்கும் மாதர் சங்கங்களோ இல்ல ஏனைய கட்சிகள், இப்ப INDIA கூட்டணியில Congress ஆக இருக்கட்டும், இல்லைன்னா மம்தா பானர்ஜி கட்சியாக இருக்கட்டும், இல்லைன்னா அகிலேஷ் யாதவ் கட்சியாக இருக்கட்டும், அதான் கேக்குறோம்.
அவங்களே வாயை திறக்கலையே, மம்தா பானர்ஜி எதுவும் வாயை திறக்கலையே. நேச்சுரலி அதுவும் இப்ப எலெக்ஷன் டைம் வேற, ஏதாவது பிரியங்கா வாயை திறக்க சொல்ல வேண்டியது தானே, சோனியா காந்தியை வாயை திறக்க சொல்ல வேண்டியதானே? ஏன் எல்லாம் சைலண்டா இருக்காங்க? அந்த கட்சியை தாண்டி மத்த கட்சியும் சைலண்டா இருக்காங்க, கூட்டணியும் சைலண்டா இருக்காரு. இவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு முதலமைச்சரிங்க? உதயநிதி என்ன பண்றாரு? கனிமொழி என்ன பண்றாங்க? சோ ஜோதிலட்சுமி என்ன பண்றாங்க? இவ்வளோ பேசுறாங்க, இவ்வளோ இது பண்றாங்க. உங்க கூட்டணியில இருக்கக்கூடிய உங்களை மாதிரி அவங்களும் ஒரு சக எம்பி தானே, அப்ப நீங்க எல்லாம் என்ன பண்றீங்க? அவங்களும் டெல்லியில இவங்க எல்லாம் பாத்திருப்பாங்கல்ல. சோ இதுதான் இவங்களோட லட்சணம், இவ்வளவுதான். இந்த கூட்டணி INDIA கூட்டணியோட நோக்கம் என்ன அப்படின்னா, அவங்க வளரணும், அவங்களுடைய வாரிசுகள் வளரணும், அதுக்கப்புறமா வந்து மக்கள் கிட்ட வந்து ஒரு நல்ல பேர் வாங்கறதுக்காக ஒரு பூசி மொழுகி ஒரு விஷயத்த பண்ணணும், அவ்வளவுதான். மத்தபடி அவங்க மக்களுக்காகவோ இல்ல நாட்டுக்காகவோ கண்டிப்பா அவங்க வந்து லீடர்ஸா இருக்கிறது கிடையாது. இது நிறைய இடத்துல, பல இடத்துல நம்ம பல விஷயத்துல நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ இது வன்மையா கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம் தான்.
ராய்பரேலி கிட்டத்தட்ட Congress இனுடைய பட்டா போட்டு கொடுக்கப்பட்ட தொகுதின்னு சொல்லலாம். அந்த தொகுதியில் அம்மாவுக்கு பதிலாக மகன் களமிறங்குகிறார். எந்த இடத்துல பாஜக மிகப்பெரிய ஆளுமை பெற்றிருக்கு, 80க்கு 80 வாங்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான கட்சி அப்படின்னு சொல்றாங்களோ அந்த இடத்துல பாஜகவை எதிர்த்து போட்டியிட்டு வெற்றி பெற்றால்தான் Congress தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டிய அந்த ஒரு கட்டாயத்துல இருக்கா மேடம்?
இருக்கணும்ல. அதுக்குதான் எங்க தலைவர் திரு annamalai சூப்பரா ஒரு விஷயம் கேட்டாரு. நீங்க அப்ப அங்க என்ன பண்ணுவீங்க? அங்க ஜெயிச்சுட்டா இங்க என்ன பண்ணுவீங்க? இங்க இது பண்ணா அங்க என்ன what will be your, உங்களோட நிலைப்பாடு என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டிருந்தாரு.
rahul gandhi. நேச்சுரலி, ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அதே ஐஎன்டிஏ கூட்டணியில கம்யூனிஸ்ட்ல இருக்கிற அந்த இடத்துல அவங்க என்ன சொன்னாங்க, எதுக்கு இங்க வந்து நிக்கிறீங்க, வேற எங்கேயாவது போய் நிக்கலாம்ல அப்படின்னு கம்யூனிஸ்ட் வந்து அவங்களுடைய வருத்தத்தை தெரிவிச்சாங்க. என்ன இந்த மாதிரி இது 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 மாதிரி பல்வேறு அவங்களுக்குள்ளேயே இருக்கிற கன்ஃபியூஷன்ஸை நம்மளால பார்க்க முடியுது. அதனாலே என்னன்னு தெரியல, இல்ல இவங்க என்ன யோசிச்சாங்க அப்படின்றதும் தெரியல. இன்னொரு ஒரு இந்த ராயல் பரலியை இது பண்ணியிருக்காங்க. பட் இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா அவங்களுக்கு ஒரு நடுக்கம், ஒரு தயக்கம், ஒரு பயம், இது எல்லாமே இருக்கு Congress ஐ பொறுத்த வரைக்கும். ஏதாவது ஒண்ணு பண்ணி ஏதாவது ஒண்ணு தக்க வச்சுக்கணுமே. இப்ப ஏன் Congress ன்னு எல்லாரும் வராங்க அப்படின்னா வேற யாரும் வேற யாருக்கு கொடைக்கு கீழேயும் வேற யாரும் வர்றதுக்கு வந்து இன்ட்ரெஸ்டடா இருக்க மாட்டாங்க. என்ன Congress ன்ற ஒரு கட்சி இவ்வளவு நாளா இருக்கு அப்படின்ற ஒரு காரணத்தினாலதான் வளர்ந்த ஒரு கட்சின்னு அவங்க நினைக்கிறதுனாலதான் கூட இருக்காங்க. இப்ப இந்த வாட்டி அவங்களோட நிலைமை இன்னும் மோசமா போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இனிமே கூட்டணியை பத்தி எல்லாம் பேசவே மாட்டாங்க. இப்ப பாத்தீங்கன்னா அகிலேஷ் யாதவும் மம்தா பானர்ஜியும் வேணா சேர்ந்து கூட்டணியில இருக்கலாம். என்ன அதுக்கப்புறமா வந்து ஒருவேளை அரவிந்த் கெஜ்ரிவாலும் இங்க ஸ்டாலின் அவர்களும் கூட்டணி இருக்கலாம். இந்த மாதிரி வந்து ஒரு கொடைக்கு கீழே இருக்க மாட்டாங்க. பல குடைகள் இந்த மாதிரி 1-2 குடைகள் வந்து வரத்துக்கான வாய்ப்பு வந்து, ஏன்னா congress அப்படின்ற ஒரு பிம்பமே அழிஞ்சு போயிடும், முக்து Congress ஆ வந்து வந்துரும். அது வந்து இங்க நீங்க அவ்வளவு தூரம்லாம் போக வேண்டாம். இப்ப நீங்க இவரை எடுத்துக்கோங்களேன், கார்த்திக் சிதம்பரம் எடுத்துக்கோங்களேன். நான் ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல கூட சொல்லியிருந்தேன், மோடி தான் best, even though I don't support him, I don't support his party, he is the best person, he is the only leadership person, there is no other choice, of course we have to work on that, we are working on that அப்படின்னு சொல்றாரு. சோ அவரே ஒத்துக்கிறாரு. ஆனா அந்த மனுஷன்ட்ட எனக்கு பிடிச்ச விஷயம் அதான், அவர் வந்து உண்மையை ஒத்துப்பாரு யாரா இருந்தாலும் சரி. சோ இப்படி இருக்கும்போது Congress உடைய நிலைமை வந்து கொஞ்சம் மோசமா இருக்கு, கவலைக்கிடமா இருக்குன்னு தான் சொல்லணும்.
ரொம்ப நன்றி மேம். இத்தனை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்களை எங்களுக்காக எடுத்து சொன்னீங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் மேம்.
நன்றி, நன்றி.